Paleo, keto, குறைமாவு நிறை கொழுப்பு டயட்டில் இருக்கிற ஒருத்தர் அவருடைய மேக்ரோஸ் அளவுகளையும் அவருடைய கலோரி தேவையையும் எப்படி தெரிஞ்சுக்கிறது? ஏன்னா இது ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய வயதுக்கு ஏற்ற மாதிரி, உயரத்துக்கு ஏற்ற மாதிரி, எடைக்கு ஏற்ற மாதிரி மாறுபட்டுக்கிட்டு தான் இருக்குது. இதை எப்படி கால்குலேட் பண்ணுறது அப்படின்றதுல நிறைய பேருக்கு நிறைய குழப்பம் இருக்குது. அதுக்கு ஒரு லிங்க் இருக்குது. அந்த லிங்கை நான் வந்து கீழே இங்கே டைப் பண்ணியிருக்கேன். இந்த லிங்க்ல போய் நீங்கள் ஆன்லைனில் ஓப்பன் பண்ணிட்டு சில விஷயங்களை அதில் கொடுத்தீங்கன்னா நமக்கு தேவையான மேக்ரோஸ் அளவுகளும் கலோரி அளவுகளும் வரும். அது எப்படின்றத பார்க்கலாம். அந்த லிங்க்ல ஆனா பெண்ணா அப்படின்னு போட்டதுக்கப்புறம் நம்மளோட உயரத்தை சென்டிமீட்டர்லையும் எடையை கிலோலையும் நம்ம கொடுக்கணும். உதாரணமாக ஒருத்தருடைய எடை 90 கிலோ, உயரம் 170 சென்டிமீட்டர், 1975வது வருடம் 6வது மாதம் 3ஆம் தேதி பிறந்திருக்கார். இப்படி ஒரு இன்புட் நம்ம அதில் கொடுக்குறோம். இன்புட் நம்ம கொடுத்தோம்னா அவருடைய மெட்டபாலிக் ரேட், அதாவது பேசல் மெட்டபாலிக் ரேட் என்ன அப்படின்னு சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா 1758 கலோரி அப்படின்னு ஒரு வேல்யூ வருது. இவர் ஒரு செடென்ட்ரி லைஃப் ஸ்டைலில் தான் இருக்கார். அலுவலகத்தில் உட்காந்தே இருக்கார், எங்கேயுமே வண்டிக்கு தான் போறாரு, வண்டியிலேயே போயிட்டு வண்டியிலே வரார். அப்படின்றதுனால இவரை ஒரு செடென்ட்ரி லைஃப் ஸ்டைலில் நம்ம செலக்ட் பண்ணுறோம். ஆற்றல் தேவையுடைய கலோரி அது எவ்வளோன்னு சொல்லுதுன்னு பார்த்தீங்கன்னா 1934 கலோரி அப்படின்னு சொல்லுது. பேசல் மெட்டபாலிக் ரேட்டும் அவருடைய செடென்ட்ரி லைஃப் ஸ்டைலும் சேர்த்து அவருக்கு ஒரு நாளைக்கு தேவையான கலோரி அப்படின்றது பார்த்தீங்கன்னா 1934. இந்த மாதிரி நம்மளுடைய அந்த தகவல்களை அந்த லிங்க்ல பதிஞ்சோம்னா நமக்கும் ஒரு நாளைக்கு தேவையான கலோரி எவ்வளோ அப்படின்ற ஒரு கால்குலேஷன் அழகாக கிடைக்கும். இப்போ மேக்ரோஸ் கணக்கு எப்படி பார்க்கலாம் அப்படின்னா இதே இடத்துல நமக்கு ஒரு நாளைக்கு புரோட்டீன் தேவை எவ்வளோ அப்படின்றதையும் கால்குலேட் பண்ண முடியும். அவருடைய உடல் எடை, உயரம் இதெல்லாம் பதிஞ்சதும் அது என்ன சொல்லுதுன்னா 32% அவருக்கு கொழுப்பு இருக்கு அப்படின்னு சொல்லுது. அதை பேஸ் பண்ணி புரோட்டீனுடைய இன்டேக் எவ்வளோ இருக்கணும் அப்படின்றதையும் அந்த அளவுகள் சொல்லுது. இவர் எவ்வளோ கார்ப் சாப்பிடலாம்? நம்ம வந்து குறைமாவு நிறை கொழுப்பு உணவு முறையை பற்றி தான் பேசிகிட்டு இருக்கோம். இவருக்கு நீரிழிவு அப்படின்ற எந்த விஷயமும் இல்லை அப்படின்றதுனால அவருடைய நம்மளோட அடிப்படை அளவான ஒரு நாளைக்கு 40 கிராம் மாவு சத்து எடுத்துக்கலாம் அப்படின்றத நாம முடிவு பண்ணிக்கலாம். இதே அவர் நீரிழிவு இருக்கிறவர், அதீத உடல் எடை உள்ளவர் அப்படின்னா நம்ம அந்த கார்போஹைட்ரேட்டுடைய அளவுகளை 20 கிராமுக்கு கீழே தான் வச்சுக்கணும். இப்போ இவருடைய உயரம், எடை இதை பதிஞ்சதுல 32% கொழுப்பு இருக்கு அப்படின்னு சொல்லுதுன்னா அது நமக்கு என்ன தகவல் கொடுக்குதுன்னா அவர் ஒரு நாளைக்கு 81 கிராம் புரோட்டீன் எடுக்கணும் அப்படின்னு சொல்லுது. நம்ம அதை அப்படியே வச்சுக்கலாம். ஸோ 81 கிராம் புரோட்டீன், சர்க்கரை வியாதிலாம் இல்லைன்னா 40 கிராம் கார்போஹைட்ரேட், சர்க்கரை வியாதி இருந்ததுன்னா 20 கிராம் கார்போஹைட்ரேட். கார்போஹைட்ரேட்டும் புரோட்டீனும் எவ்வளோ சாப்பிடலாம் அப்படின்ற ஒரு அளவுகள் நமக்கு தெரிஞ்சிடும். இப்போ மீதி இருக்கிறது கொழுப்பு. இது எவ்வளோ சாப்பிட்றது அப்படின்றத தான் நாம முடிவுக்கு வந்து அதன் அளவுகளை சரியாக எடுத்துக்கணும். இந்த அளவுகளை அந்த லிங்க்லேயே வந்து உங்களுக்கு எவ்வளோ கொழுப்பு சாப்பிடலாம் அப்படின்றது அது சொல்லிடும். ஸோ அது வந்து உங்களுடைய டெய்லி மெட்டபாலிக் ரேட்டுக்கு தேவையான நம்மளுடைய டெய்லி லைஃப் ஸ்டைலுக்கு தேவையான டோட்டல் கலோரியை பேஸ் பண்ணி சொன்னோம். ஆனால் நாம் 90 கிலோ இவருக்கு இருக்குன்னு சொன்னோம், 170 சென்டிமீட்டர் தான் உயரம் சொன்னோம். அவர் இன்னும் 20 கிலோ வெயிட்டு குறைக்கணும், அப்போ தான் ஐடியல் வெயிட்டுக்கு வருவார். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா அவருடைய கலோரியில் நம்ம டெபிசிட் கொடுக்கணும். அந்த டெபிசிட் கொழுப்பில் தான் கொடுக்கணும். 10% கொழுப்பில் டெபிசிட் கொடுத்தோம்னா அது லைட் டெபிசிட். ஒரு மாடரேட் டெபிசிட் அப்படின்னா ஒரு 20%, ஒரு ப்ராப்பரான டெபிசிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 30%. ஸோ இது எதையுமே நம்ம எதில் கால்குலேட் பண்ணி குறைக்கணும்னா அந்த கொழுப்பு உணவுக்கு அந்த லிங்க் சொல்கிற அளவுகள்லேருந்து நம்ம பர்சன்டேஜ் கால்குலேட் பண்ணி குறைச்சிக்கிட்டோம்னா நமக்கு ப்ராப்பரான ஒரு டெபிசிட் கிடைக்கும். ஆனால் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கோங்க, டெபிசிட் கொடுக்குறேன் அப்படின்றதுக்காக கொழுப்பை சுத்தமாக நிறுத்தக்கூடாது. நாம் ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் 30 கிராம் கொழுப்பு எடுத்தே ஆகணும். 30 கிராம் கூட நம்ம கொழுப்பை எடுக்கலைன்னா டெஃபினட்டாக நம்ம பித்தப்பையில் பாதிப்புகள் வரும். இப்போ நாம் சொன்ன அந்த 170 சென்டிமீட்டர் உயரம் உள்ள 90 கிலோ எடையுள்ள ஒரு செடன்டரி லைஃப் ஸ்டைலில் இருக்கிற அவருக்கு தேவையான ஒட்டுமொத்த ஒரு நாள் கலோரி 1934. கொழுப்பின் மூலியமா ஒரு 15% டெபிசிட் கொடுத்தாருன்னா அதனுடைய அளவு 290 கலோரி. மீதி டயட் மூலியமா சாப்பிட்றது 1654 கலோரி. இதுல கார்பு 40 கிராம் பார்த்தீங்க அப்படின்னா அது கிட்டத்தட்ட 150 கலோரி கொடுக்குது. புரதம் 80 கிராம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது கிட்டத்தட்ட 320 கலோரி கொடுக்குது. இந்த ஒட்டுமொத்த கலோரியில பார்த்தீங்கன்னா கார்பு 5% கிடைக்குது, புரதத்துல இருந்து ஒரு 19% கிடைக்குது. டெபிசிட் கொடுத்தது போக நம்ம சாப்பிட்ற கொழுப்புல இருந்து கிடைக்கிற கலோரி வேல்யூ எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா 129 கிராம் கொழுப்பு சாப்பிடும், அது 1161 கலோரி கொடுக்கும். இப்போ இந்த கொழுப்புல இருந்து கிடைக்கிற கலோரியுடைய சதவீதம் 76%. ஸோ இந்த கொழுப்பு, புரதம், கார்போஹைட்ரேட் இதெல்லாம் சேர்த்தோம்னா நமக்கு 100% அந்த டெபிசிட்டுக்கு உண்டான கலோரி வேல்யூவான 1645 கலோரிகள் கிடைக்குது. இப்போ இவர் 15% டெபிசிட் கொடுக்கறதுனால இந்த 90 கிலோலேருந்து கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அவர் உடல் எடை குறைஞ்சி ஒரு காலகட்டத்தில் அவருடைய சரியான எடைக்கு வந்துடுவார். உடல் எடை கொஞ்சம் சீக்கிரம் நடக்கணும் அப்படின்னா நம்ம டெபிசிட் இன்னும் அதிகப்படுத்தணும், அதுக்கேற்ற மாதிரி கலோரி வேல்யூ குறையும். ஸோ இந்த லிங்கை உபயோகிச்சு நான் இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி நீங்கள் உங்களுடைய மேக்ரோஸ் அளவுகளையும் உங்களுடைய ஒரு நாள் டெய்லி ரெக்வயர்டு கலோரி அளவுகளையும் நம்ம கால்குலேட் பண்ணலாம். இப்போ நம்ம பேசிகிட்டு இருந்தது செடன்டரி லைஃப் ஸ்டைல் பற்றி தான். நீங்கள் நிறைய எக்ஸசைஸ் பண்ணுறீங்க, ஜிம்முக்கு போகிறீங்க, ரன்னிங் போகிறீங்க, ஜாகிங் போகிறீங்க, மாரத்தான் போகிறீங்க அப்படின்னா இந்த லிங்க்ல அதனுடைய தகவல்களை நீங்கள் பதிஞ்சிங்கன்னா உங்களுக்கு தேவையான மேக்ரோஸ் அளவுகளும் உங்களுக்கு தேவையான ஒரு நாளைக்கு உண்டான ஒட்டுமொத்த கலோரி வேல்யூவும் கிடைக்கும். அதுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் டயட் பேட்டர்னை மாற்றிக்கிட்டு நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கலாம்.